கர்த்தராகிய இயேசுவின் இனிமையுள்ள நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இந்த நாளுகளில் கூகுள் மீட்டாய் ஒன்று சேர்ந்து தேவனுடைய வார்த்தைகளை தியானிக்க, கர்த்தருடைய வசனங்களை கேட்க தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். நீ வந்திருக்கிற எல்லாவரையும் கர்த்தராகிய இயேசுவின் இனிமையுள்ள நாமத்தில் வரவேற்கிறேன். தேவன் உங்களை ஆசீர்வதித்து பலப்படுத்துவார். நாம் ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த ராத்திரி வேளையில் அப்பா உம்முடைய பிரசன்னத்தால் நீர் எங்களை நிரப்பும். தேவனே, நாங்கள் அநேக தேவைகளோடு ஜெப விண்ணப்பத்தோடு உம்முடைய பாதத்தில் கடந்து வந்திருக்கிறேன். இன்னைக்கு அப்பா நீர் எங்களை ஆசீர்வதிக்கிறவராய், நீர் எங்களை பெருக செய்தவராய், நீர் எங்கள் குடும்பங்களில் ஒரு விடுதலை கொடுக்கிறவராய் எங்களோடு கூட இருக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். இன்னைக்கு ஆண்டவரே, இந்த மக்களுடைய மேல் தெய்வீக பிரசன்னம் இறங்கட்டும். ஒவ்வொரு குடும்பங்களில் தெய்வீக சமாதானம் இறங்கட்டும். இந்த நாளுகளில் அப்பா பலப்படுத்தி ஆசீர்வதியும். கைவிடாது நேசிக்கிற தேவனே, எங்களை நல்லபடியே ஆண்டவரே முன்னாடி நடத்துதவராய் நீர் கூட இருக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எல்லா குடும்பங்களிலிருந்து எங்களை இந்த வசனங்களை கேட்கிறார், இந்த ஜபத்தில் கடந்து வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோட மேலும் ஒரு தெய்வீக பிரசன்னம் இறங்கட்டும், தெய்வீக அபிஷேகம் இறங்கட்டும். இந்த மக்கள் ஆண்டவரே தேசத்தில் ஆசீர்வதிக்கப்படட்டும். ஆண்டவரே, இந்த நேரத்தில் அப்பா இனி வர வேண்டிய மக்களுக்காக ஜெபிக்கிறேன். இந்த மக்கள் ஏற்ற நேரத்தில் கடந்து வர நீர் கிருபை செய்யும். இன்னைக்கு அப்பா எங்களை முற்றிலும் தாழ்த்துகிறேன், ஒப்பு கொடுக்கிறேன். நீர் எங்களோடு கூட இரும், எங்களை வழி நடத்துதவராய் இருக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். நீரே பரிசுத்தர், நீரே உண்மையான தேவன், நீர் எங்களை ஆசீர்வதிக்கிறவராய் கூட இருக்கிறவர். ஆண்டவரே, எங்களுக்காக இந்த உலகத்தில் கடந்து வந்தவரே, எங்களை மீட்கொண்டவரே, எங்களை எல்லா பிரச்சனைகளிலிருந்து விடுவிக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். இன்னைக்கப்பா நாங்கள் வசனங்கள் தியானிக்கும் போது உம்முடைய பிரசன்னம் எங்கள் மத்தியில் இறங்கி வருகிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். ஒரு தெய்வீக விடுதல் உண்டாக, தெய்வீக அபிஷேகம் உண்டாக, தேவனே உமக்காக நாங்கள் வாழப்பட நீர் கிருபை செய்யும். எல்லா பிரச்சனைகள், எல்லா சாத்தாண்ட கிரியைகள் இயேசுவின் நாமத்தில் எரிக்கப்படட்டும். தெய்வீக தூதன்மார் நமக்கு சுற்றிலும் இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் தன பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். இன்னைக்கு நாம் தியானிக்கிறதுக்காக ரெண்டு கொரிந்தியர் மூணாம் அதிகாரம் അതിന്റെ എട്ടാമത്തെ വചനം നാം വാസിக்கிறோம். ரெண்டு கொரிந்தியர் மூணாம் அதிகாரம் അതിന്റെ எட்டாமത്തെ வசனம். ஒழிந்து போகிறத மகிமையுடன அந்த ஊழியம் அப்படிப்பட்ட மகிமை உள்ளதாயிருந்தால் ஆவிக்குரிய ஊழியம் எவ்வளோ அதிகம் மகிமை உள்ளதாய் இருக்கும். இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், ஆவிக்குரிய ஊழியத்தை குறித்து இங்கே எடுத்து பேசுகிறார். ஆவிக்குரிய ஊழியம் என்னால் என்ன? இந்த ஆவிக்குரிய ஊழியத்தில் நாம் எப்படி ஆயிருக்கணும் என்றும் அது எப்படிப்பட்டதென்றும் அவர் இந்த நிரூபத்தில் இந்த இடத்தில் அவர் நல்லபடியே கொரிந்திய சபையோடு பேசுகிறார். கர்த்தர் பிள்ளைகளே, இங்க நமக்கு பார்க்கும்போது ரெண்டு விஷயம் இங்கே நமக்கு பார்க்க முடியும். ஒழிந்து போகுத போகிற மகிமையினுடைய அந்த ஊழியம், ஒழிந்து போகுத மகிமையினுடைய அந்த ஊழியம் என்று அங்கே காணப்படுகிறார். அப்போ அது அவ்வளோ அப்படிப்பட்ட மகிமையுள்ளதாயிருந்தால், அப்போ ஒழிந்து போகிறதா இருக்குது மகிமையுடனே உள்ள அந்த ஊழியம், அது அப்படியே ஒரு மகிமை உள்ளதாயிருந்தால் ஆவிக்குரிய ஊழியம் அது எவ்வளோ அதிக மகிமையுள்ளதா இருக்கு. இன்னைக்கு நாம் பார்க்கும்போது நாம் ஆவிக்குரிய ஊழியத்துக்குள்ளே இருக்கிறார். ஹல்லேலூயா. நாம் ஆவிக்குரிய ஊழியத்துக்குள்ளே இருக்கிறார். கர்த்தர் பிள்ளைகளே, எத்தனை பேருக்கு நம்பிக்கை இருக்கிறார்? நாம் ஆவிக்குரிய ஊழியத்துக்குள்ளே இருக்கிறார். இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் இங்கே சொல்லப்படுகிறது, ஒழிந்து போகுத மகிமையுடனே அந்த ஊழியம்னு சொல்லப்பட்டது. மோசேயை அவருடைய ஊழியத்தையும் குறித்து தான் இங்கே எடுத்து சொல்லுகிறார். நமக்கு தெரியும், இஸ்ரவேல் ஜனத்தை நடத்துவதற்காக தேவன் மோசேயை தெரிந்து கொள்ளுகிறார். மோசேயை அழைக்கிறார், நீ போய் இஸ்ரவேல் ஜனத்தை நடத்த வேண்டும், இஸ்ரவேல் ஜனத்தை அடிமை நுகத்திலிருந்து கூட்டிக் கொண்டு வர வேண்டும், என் ஜனத்தை நீர் பாதுகாப்போட கொண்டு வர வேண்டும், அவங்களை நடத்த வேண்டும் என்று சொல்லி அவங்க இஸ்ரவேல் ஜனத்தை நடத்துறதுக்காக மோசேயை கூப்பிடுகிறார். அப்போ அந்த மோசே மக்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு மகனாய் இருந்திருக்குதோ, தேவனுக்கு முன்பாக ஆவிக்குரிய நிலையில் இருந்திருக்கிறோ, அதை பற்றி இங்கே எடுத்து சொல்லுகிறார். மோசே செய்த ஊழியம் அது ஒழிந்து போகுத மகிமையினுடைய அந்த ஊழியமாய் இருந்திருக்குது என்று இங்கே பார்க்க முடியும். நாம் இன்னைக்கு செய்த புது உடன்படிக்கையின் புது உடன்படிக்கையின் சுவிசேஷம், புது உடன்படிக்கையின் தேவனுடைய ஊழியம், நாம் செய்த ஊழியம் அது ஆவிக்குரிய ஊழியமாயிருக்கிறது. இன்னைக்கு நாம் பார்க்கிற எல்லா சபைகளிலும் ஆவிக்குரிய ஊழியத்தை நமக்கு பார்க்க முடியும். ஆவியோட அபிஷேகத்தோட வல்லமையோட ஜெபிக்கிற மக்கள் இந்த நாளுகளில் நமக்கு பார்க்க முடியுது. கர்த்தர் பிள்ளைகளை, ஏழாமத்த வசனம் வாசிக்கும் போது நமக்கு கொஞ்சம் கூட நல்லபடியே அங்க தெரியும். எழுத்துகளினால் எழுதப்பட்டு கற்களினால் பதிந்திருந்த மரணத்துக்கு ஏதுவான ஊழியத்தை செய்த மோசையுடனே. இங்கே அப்போ மரணத்துக்கு ஏதுவான ஊழியத்தை செய்த மோசே என்று எப்படி சொல்ல முடியும்? அந்த நாட்களில் தேவனுக்கு முன்பாக யாராலும் நிற்க முடியாது, தேவனை நேரடி பார்க்க முடியாது. அப்போ தேவன் அந்த இடத்தில் இறங்குவார். அப்போ மலையின் மேலேயோ மலை பக்கத்திலோ இறங்கும் போது யாரும் அந்த மலையை தொடக்கூடாது என்றும் அதுக்கு பக்கத்தில் போகக்கூடாது என்றும் சொல்லப்படும். இந்த நேரத்தில் மோசையை தான் தேவன் அழைக்கிறார், நீ எனக்கிட்ட வரணும். அப்போ மோசே அங்கு கடந்து செல்லும் போது எழுதப்பட்ட கற்களினால் கற்களில் பதிந்திருந்த அந்த எழுதப்பட்ட அந்த கட்டளைகளை அவருடைய கையில் கொடுத்து விடுகிறார். அப்போ இவர் மோசா அந்த இடத்தில் இருந்த கற்களை கற்களினால் எழுதப்பட்ட அந்த எழுத்துக்களினால் இருந்த அந்த கற்களையும் எடுத்துட்டு அப்படியே மோச வரும்போது இஸ்ரவேல் ஜனம் மோசையுடைய முகத்திலே ஒரு மகிமையை பார்க்கிறார். ஹல்லேலூயா. அப்போ அந்த மோசையுடைய முகத்தில் ஒரு பிரகாசம் உண்டாயிருக்கிறது, மோசையுடைய முகத்தில் ஒரு மகிமை உண்டாயிருக்கிறது. அப்போ இஸ்ரவேல் புத்திரர்கள் எல்லாரும் இந்த மகிமையை பார்த்திருக்கிறார். அப்ப கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த மோச செய்த ஊழியம் என்ன? அங்கே ஆஹ் மரணத்துக்கேதுவான ஊழியத்தை செய்த மோசையுடனே என்று சொல்லியா, அந்த நாட்களில் ஆஹ் தேவனுடைய பக்கத்தில் யார் கடந்து சென்றால் என்ன இருக்கும்? அவங்களுக்கு உயிருக்கு ஆபத்து வரும், அவங்களுக்கு யாருக்கும் பார்க்க முடியாது இருக்கும். அதே மாதிரி ஏதோ ஒரு தவறு செய்தா உடனே அந்த நாட்களில் ஆஹ் தேவன் அவங்களை அழித்து விடுவதா இருந்திருக்கிறது. ஆஹ் அதே மாதிரி அவர் இறங்கி வருந்த மலைகளுக்கு பக்கத்தில் யாரும் அந்த இடத்தில் ஆடோ மாடோ எதுவும் வரக்கூடாது என்று ரொம்ப கட்டளையோட அது மக்களுக்கு கட்டளை கொடுத்து அந்த நாளுகளில் தேவன் இறங்கி வருகிறார். இன்னைக்கு நம்ம சபைகளில் எல்லாம் பார்த்தால் ஆவியோட அபிஷேகத்தோட நாம் ஜெபிக்கும் போது கர்த்தருடைய பிரசன்னம் நம் நடுவில் இறங்குகிறார். தெய்வீக பிரசன்னம் நம் நடுவில் இறங்குகிறார். தேவ தூதர்கள் நம் மத்தியில் இறங்குகிறார். அவருடைய ஆவியின் பிரசன்னம் நம் மத்தியில் இறங்குகிறார். தேவ பிள்ளைகளே, அதனால தான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், இந்த நாளுகளில் நாம் செய்தது ஆவிக்குரிய ஊழியமாயிருக்கிறது, அது எவ்வளோ அதிகம் மகிமையுள்ளதாயிருக்கிறது என்று சொல்லுகிறார். அப்போ ஊழியத்தை இன்னைக்கு நாம் செய்த ஊழியத்தை அதுக்கு கொடுக்க வேண்ட மகிமையே, மகத்துவத்தை, மகிமையே நாம் அதை துச்சமாய் எண்ணக்கூடாது. அது எவ்வளோ அதிகம் மகிமையுள்ளது.
ஆவிக்குரிய ஊழியம் எவ்வளோ அதிகம் மகிமையுள்ளதாயிருக்கிறது. எல்லாரும் சொல்லலாம், அவங்கள அவங்களோட மனதுகளில் சொல்லட்டும். ஆவிக்குரிய ஊழியம் எவ்வளோ அதிகம் மகிமையுள்ளதாயிருக்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்மை தேவன் அழைக்கிறதால் நாம் அவருக்காக கடந்து செல்ல வேண்டும். நம்மை தேவன் ஊழியத்துக்காக அழைத்திருந்தால் அவர் நம்மை அனுப்புத இடங்களில் எல்லாம் கடந்து செல்ல வேண்டும். அவர் நம்மோடு பேசுவதெல்லாம் மக்களோடு நாம் சொல்ல வேண்டும். இந்த நாளுகளில் கர்த்தருடைய வாயாய் எத்தனை பேர் போக விரும்புகிறார்? கர்த்தருடைய வாயாய் எத்தனை பேர் நிற்க விரும்புகிறார்? தேவ பிரசன்னம் நம் மத்தியில் இறங்கப்படுகிறார். தெய்வீக அபிஷேகம் நம் மத்தியில் இறங்கப்படுகிறார். தேவ தூதன்மார் நம் மத்தியில் இறங்குகிறார். கர்த்தருடைய அக்கினி நம்முடைய மத்தியில் இறங்குகிறார். இப்படிப்பட்ட பெரிய ஆவிக்குரிய ஊழியத்தை நாம் செய்கிறார். அன்னைக்கு மோச பயத்தோட நடுக்கத்தோட மரணத்துக்கு ஏதுவான ஊழியத்தை அவர் செய்திருக்கிறார். அது இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், ஒழிந்து போகிறதா மகிமையுடனேயே அந்த ஊழியம் அப்படிப்பட்ட மகிமை உள்ளதாயிருந்தால் இந்த நாளுகளில் நாம் செய்த ஊழியம் அவ்வளோ பெரியதா இருக்கிறது என்று அங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்னைக்கு நாம் செய்த ஊழியங்கள் அது அவ்வளோ மகிமையுள்ளதாய் இருக்கிறது. அப்போ இந்த கட்டளைகளையும் எடுத்துக்கொண்டு மோச கடந்து வரும்போது மோசையுடைய முகமெல்லாம் நல்ல பிரகாசமாய் இருக்கிறது. இஸ்ரவேல் புத்திரர் எல்லாம் அவருடைய முகத்தை நோக்கி பார்க்க கூடாதிருந்தார்களே என்று சொல்லுகிறார். அவங்களுடைய முகத்தை பார்க்க முடியாது இருந்திருக்கிறார். ஏன்னு தெரியுமா? தேவனோடு கூட பக்கத்திலே போயிருந்தவர். அவர் சொல்லுத கட்டளைகளை கற்களில் எழுதி கொண்டு வந்தவர்கள். அந்த கற்களில் எழுதி கொடுத்த கட்டளைகளை எடுத்துக்கொண்டு வந்தவங்கள். அப்போ தேவனுக்கிட்டேயே இருக்கும்போது அவங்களுடைய முகமெல்லாம் மகிமையால் நிரம்புதது, மகிமையோடு இருக்கிறது. மக்களுக்கு அவரை பார்க்க முடியாத சூழ்நிலை இருந்திருக்கிறார். இந்த நாடுகளில் மகிமை நம் மத்தியில் இறங்குகிறார். தெய்வீக பிரசன்னம் நம் மத்தியில் இறங்குகிறார். தேவ தூதர்கள் நம் மத்தியில் இறங்குகிறார். தெய்வீக அபிஷேகம் நம்முடைய மத்தியில் இறங்குகிறார். அவ்வளவு பெரிய ஊழியத்தை நாம் மகிமையுள்ள ஊழியத்தை இந்த நாடுகளில் செய்கிறார். இந்த நாடுகளில் நாம் கொடுக்க வேண்ட கனத்தை தேவனுக்கு கொடுக்கட்டும். நாம் கொடுக்க வேண்ட கனத்தை உயிருள்ள தேவனாய் அவர் இருக்கும் போது நாம் அவருக்கு கனத்தை கொடுக்கட்டும். மோசே தேவனுடைய பக்கத்தில் இருக்கும் போதே மோசேயும் அந்த வெளிச்சத்தை, பிரகாசத்தை அவர் பெற்றுக் கொள்ளுகிறார். தேவனுடைய மகிமையை அவர் தரிக்கிறார். இன்னைக்கு என்னுடைய உங்களுடைய பக்கத்தில் கர்த்தருடைய வல்லமை இருக்கும் போது நம்முடைய முகங்களும் பிரகாசம் உள்ளதாய் மாற்றப்படணும். நாமும் தெய்வீக வல்லமை உள்ளவராய் மாற்றப்படணும். நம்முடைய கூட கர்த்தருடைய வல்லமையும் தெய்வீக பிரசன்னமும் நம்ம கூடயே இருக்கணும். இந்த நாளுகளில் கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் செய்த ஊழியம் அது ஆவிக்குரிய ஊழியமாயிருக்கிறது, தெய்வீக ஊழியமாயிருக்கிறது. அது அது அநேகருக்கு வெளிச்சத்தை கொடுக்கிறதா இருக்கணும். அநேகருடைய வாழ்க்கையை மாற்றுறதா இருக்கணும். அநேக வியாதிகளை குணமாக்குறதா இருக்கணும். ஹல்லேலூயா. ஒன்பதாமത്തെ வசனம் வாசிக்கலாம். ரெண்டு கொரிந்தியர் மூணாம் அதிகாரம் അതിന്റെ ஒன்பதாமത്തെ வசனம். அக்கினி ஆக்கினி தீர்ப்பை கொடுக்கும் ஊழியம் மகிமையுள்ளதாயிருந்தால் நீதியை கொடுக்கும் ஊழியம் அதிக மகிமையுள்ளதாயிருக்குமே. இங்கே ஆக்கினி தீர்ப்பை கொடுக்கதா கொடுக்கும் ஊழியம் மகிமையுள்ளதாயிருந்தால், ஆக்கினி தீர்ப்பை கொடுக்கிற ஊழியம், அன்னைக்கு மோச செய்த ஊழியம் ஆக்கினி தீர்ப்பை கொடுக்கிற ஊழியம், அந்த ஊழியம் அவ்வளவு மகிமை உள்ளதாயிருந்தால், அவருடைய மேல் அவ்வளோ வல்லமை இறங்கி இருந்தால், அவருடைய முகம் அவ்வளோ பிரகாசமாய் இருந்திருந்தால், மகிமை அவ்வளோ இருந்திருந்தால், இன்னைக்கு நாம் செய்த ஊழியம் நீதியை கொடுக்கும் ஊழியமாய் இருக்கிறது. ஹல்லேலூயா. அப்போ நீதியை கொடுக்கிற ஊழியம் நாம் இன்னைக்கு செய்கிறோம். அப்போ இன்னைக்கு நாம் செய்த ஊழியங்கள் எல்லாம் நீதியை கொடுக்கும் ஊழியமாயிருக்கிறது, ஆவிக்குரிய ஊழியமாயிருக்கிறது. அது எவ்வளோ அதிகம் மகிமையுள்ளதாயிருக்கிறது. ஹல்லேலூயா. கர்த்தர் பிள்ளைகளே, மோச செய்த ஊழியத்தையும் இன்னைக்கு நாம் செய்த ஊழியத்தையும் இங்கே அவர் எடுத்து சொல்லப்படுகிறார். ரெண்டு விஷயங்களை தான் அவர் சொல்ல விரும்புகிறார். ஆக்கினி தீர்ப்பு கொடுக்கிற ஊழியம், அன்னைக்கெல்லாம் ஏதாவது ஒரு தவறு செய்தா உடனடி கர்த்தர் அடித்து அவன் உயிரை எடுத்து விடும். அன்னைக்கெல்லாம் இஸ்ரவேல் ஜனத்துக்கிட்ட நீ அந்த மலையில் தொடாதேன்னு சொல்லி உடனே போய் தொட்டா உடனே அவன் உயிர் போய்விடும். அப்படிப்பட்ட ஊழியம் இருந்திருக்கிறார். அந்த நாளுகளில் எல்லாம் ஒரு விஷயத்தை செய்யக்கூடாதுன்னு சொல்லி மக்கள் செய்த அன்னைக்கு உடனே அவன் அவனை அக்கினி இறங்கி அவனை எரிச்சு விடுவதை நாம் பார்க்கிறோம்.
அநேகரோட உயிர் அந்த அந்த மாதிரி போயிருக்கிறார். இப்படிப்பட்ட அக்கினி தீர்ப்பு கொடுக்கிற ஊழியம் அவ்வளோ மகிமையாயிருந்ததால் இன்னைக்கு நீதியை கொடுக்கும் ஊழியம். கர்த்தர் நீதி உள்ளவர், அவர் உன்னை நீதியின் பாதையில் நடத்துதவர், அவர் உன்னை வல்லமையோட நடத்துத தேவன். இன்னைக்கு நாம் செய்த ஊழியம் ஏதோ பொய் சொல்ற ஊழியம் அல்ல, ஏதோ சும்மாவே போத ஊழியம் அல்ல. நாம் செய்த ஊழியம் ஆவிக்குரிய ஊழியமாய் இருக்கிறது. அது எவ்வளோ அதிகம் மகிமையுள்ளதாய் இருக்கிறது. ஹல்லேலூயா. அன்னைக்கு ஆக்கினி தீர்ப்பு கொடுக்கும் ஊழியம் மகிமையுள்ளதாய் இருந்தால், இன்னைக்கு நீதியை கொடுக்கிற ஊழியம் அது இயேசு கிறிஸ்து உன்னையும் நீதிமானாய் மாற்றுவார் என்று சொல்லப்படுற ஊழியம். இன்னைக்கு இயேசு நமக்குள்ள வரும்போது நம்ம ஏதோ அரிக்காகயோ பருப்புக்காகயோ மண்ணெண்ணெய்க்காகயோ ஏதோ எண்ணெய்க்காகயோ ஏதோ பிரியாணி கிடைக்கும்னு சொல்லியோ ஊழியத்தில் வந்ததல்ல. இன்னைக்கு எல்லா பாஸ்டர்மாரும் பிரியாணி கிடைச்சதான் ஊழியம் செய்கிறார். இன்னைக்கு எல்லா பாஸ்டர்மாரும் பிரியாணி இருந்தாதான் ஊழியம் செய்யும்னு சொல்லுகிறார். இந்த மாதிரி பிரியாணிக்காக எண்ணெய்க்காக பருப்புக்காக ஊழியத்துக்கு வந்ததல்ல. ஆவிக்குரிய ஊழியம் என்று சொல்லும் போது நாம் அது எவ்வளவு அதிகம் மகிமை உள்ளது என்று நாம் தெரிந்துதான் ஊழியத்துக்காக வந்திருக்கிறார். அதே மாதிரி நீங்களும் விசுவசித்திருக்கிறது ஏதோ உலகத்துல எண்ணெயும் பருப்பும் கொஞ்ச நேரத்துக்கு சாப்பாடு கிடைக்கும்னு சொல்லி சபைக்குள்ள போய் உட்கார்றதுக்கு அல்ல நாம் வந்திருக்கிறார். நாம் இன்னைக்கு விசுவாசத்தில் வந்திருக்கிறது ஆவிக்குரிய ஊழியத்தில் இருக்கிறதுக்காக, கர்த்தருடைய மகிமை நம்மேல் இருக்கிறதுக்காக, கர்த்தருடைய பிரகாசம் நம்மேல் தங்கி இருக்கிறதுக்காக நாம் இன்னைக்கு கர்த்தருடைய விசுவாசத்துக்குள்ள வந்திருக்கிறேன். ஏதோ ஒண்ணு கிடைக்கலன்னு சொல்லி திரும்புவதற்காக அல்ல, ஏதோ ஒண்ணு இருக்குது இல்லையே என்று சொல்லி நாம் அப்படி போவதற்காக அல்ல. கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறது கிடைத்தாலும் கிடைத்தில்லைனாலும், எனக்கு அது கொடுத்தாலும் கொடுத்தில்லைனாலும் நான் உம்முடைய விசுவாசத்தில் இருப்பேன். ஏனென்றால் நீர் என்னை வல்லமையால் நிரப்புத தேவன், நீர் எங்களை அபிஷேகத்தால் நிரப்புத தேவன், நீர் எங்களை மகிமையால் நடத்துத தேவன். இன்னைக்கு மக்கள் பார்க்கிறது உலகத்திலே பருப்பும் மண்ணெண்ணையும் எண்ணெயும், இந்த உலகத்தில் இருக்கிற சாப்பாடு தான் மக்கள் பார்க்கிறார். சில ஊழியக்காரர் நம்மை கூப்பிடும், நமக்கு உபவாச ஜெபம் இருக்கிறார் வாருங்க. நம்ம அந்த இடத்தில் போனால் உபவாச ஜெபத்துக்கு கடந்து செல்லும் போது, அங்க போகும்போது மக்கள் ஒரு மணி வரை உபவாசத்தில் இருக்கும். இந்த ஒரு மணி வரை உபவாசத்தில் காலையிலிருந்தே டீ எல்லாம் குடிச்சு ஜூஸும் குடிச்சிட்டு வந்துட்டு உபவாசத்தில் இருக்கும். இதுதான் உபவாசம்னு சொல்லும். அப்படி அல்ல உபவாசம். அப்ப நிறைய பேர் என்ன செய்கிறார், உபவாசம் வந்து செல்லும் போது காலையிலிருந்து கர்த்தர்கிட்ட முன்னாடி இருக்க முடியாத சூழ்நிலை இருக்கிறார் நிறைய பேருக்கு.
உபவாசம்னு சொல்லி ஒரு மணி வரை உட்கார்ந்து அதுக்கப்புறம் அவங்க நல்லா சாப்பிட்டு திருப்தராய் சாப்பாடுக்காக ஆலயத்தில் வருத நிறைய பேர். சாப்பாடு இருந்தாதான் மக்கள் ஜனம் வந்து கூடும் நிறைய பாஸ்டர்மார் விசுவசிக்கிறார். அப்படி அல்ல, ஆவிக்குரிய சாப்பாடு நமக்கு இருக்கணும், ஆவிக்குரிய வசனம் நமக்கு இருக்கணும். ஆவிக்குரிய வசனத்துக்குள்ள நாம் கடந்து வரணும். ஹல்லேலூயா. அப்போ இங்கே வசனம் சொல்லுகிறார், இந்த நாளுகள்ல ஊழியம் என்ன ஊழியம் நாம் செய்கிறார்? ஆவிக்குரிய ஊழியம் நாம் செய்கிறார். ஆவிக்குரிய ஊழியத்துக்குள்ள நாம் இருக்கிறார். உலகத்திலே ஏதோ ஒரு ஊழியம் அல்ல நாம் செய்கிறார். ஆவிக்குரிய ஊழியம் எவ்வளோ அதிகம் மகிமையுள்ளதாய் இருக்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் ஊழியத்தை துச்சமாய் எண்ணக்கூடாது. நாம் ஊழியத்தை குறையாய் பேசக்கூடாது. நாம் ஊழியத்தை இன்னைக்கு நடக்கிற ஊழியம் புது உடன்படிக்கையின் ஊழியக்காராய் நாம் இருக்கிறோம். இங்கே ரெண்டு கொரிந்தியர் மூணாம் அதிகாரம் അതിന്റെ ஆறாமത്തെ வசனத்தில் வாசிக்கும் போது, புது உடன்படிக்கையின் ஊழியக்காரராய் இருக்கும்படி அவரே எங்களை தகுதியுள்ளவராக்கினார். கர்த்தர் நம்மை தகுதியுள்ளவராய் மாற்றினார். புது உடன்படிக்கையின் ஊழியக்காரர்களாய் கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். நாம் ஏதோ சும்மாவே பைபிள் எடுத்து எவனோ சொல்லியதனால இறங்கியவங்கள் அல்ல ஞானும் நீங்கள். நாம் கர்த்தர் நம்மை அழைத்ததினாலே நீங்க விசுவாசத்தில் இருக்கிறார். கர்த்தர் நம்மை அழைத்ததினாலே நாங்கள் ஊழியம் செய்கிறார். புது உடன்படிக்கையின் ஊழியக்காரராய் இருக்கும்படி அவரே எங்களை தகுதிப்படுத்தினார். கர்த்தர் பிள்ளைகளே, அவர் நம்மை தகுதிப்படுத்தி இருக்கிற தேவன். அவர் நம்மை தகுதிப்படுத்தி இருக்கிற தேவன். எதுக்காக தகுதிப்படுத்தி இருக்கிறார்? மோசேக்கு மேல் அபிஷேகத்தை தேவன் ஊற்றி இருக்கிறார். மோசேக்கு மேல் மகிமையை ஊற்றி இருக்கிறார். மோசேயிட மேல் முகமெல்லாம் பிரகாசமாய் மாற்றப்பட்டிருக்கிறார். அதை காட்டிலும் ஆவிக்குரிய ஊழியம் எவ்வளவு அதிகம் மேன்மை உள்ளதாய் இருக்கிறார் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் இங்கே சொல்லப்படுகிறார். அப்ப கர்த்தர் பிள்ளைகளே, நாம் ஆவிக்குரிய ஊழியத்துக்குள்ள இருக்கிறார். அது மகிமை உள்ள ஊழியமாய் இருக்கிறது. அது நம்மை பலப்படுத்துவதாய் இருக்கிறது. அக்கினி தீர்ப்பை கொடுக்கும் ஊழியம் மகிமை உள்ளதாய் இருந்தால் நீதியை கொடுக்கும் ஊழியம் அதிகம் மகிமை உள்ளதாய் இருக்கிறார். இந்த நாளுகளில் நாம் ஏதோ எழுதி வைத்திருக்குதா, ஏதோ புஸ்தகத்தில ஏதோ வசனங்களை மட்டுமல்ல, நாம் ஆவியினாலே உயிர்ப்பிக்கப்பட்டிருக்கிறார் என்று இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். அந்த வசனம் ஒரு வாட்டி கூட யார் வாசிச்சு நிப்பாட்ட விரும்புகிறார். ரெண்டு கொரிந்தியர் மூணாம் அதிகாரம் அதில் ஆறாமத்த வசனத்தில், புது உடன்படிக்கையின் ஊழியக்காரராய் இருக்கும்படி அவரே எங்களை தகுதி உள்ளவராக்கினார். அந்த உடன்படிக்கை எழுத்துக்குரியதாயிராமல் எழுத்துக்குரியதாயிராமல் ஆவிக்குரியதாயிருக்கிறது என்று சொல்லப்படுகிறார். அப்ப அது சும்மாவே எழுதி வச்சதல்ல அந்த உடன்படிக்கை, அது ஆவிக்குரியதாயிருக்கிறார் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். எழுத்து கொல்லுகிறது, எழுத்து கொல்லுகிறதாயிருக்கிறது, ஆவியோ உங்களை உயிர்ப்பிக்கிறதா இருக்கிறது. அதனாலே கர்த்தருடைய மகிமை நம்மேல் தங்கி இருக்கட்டும். நாம் செய்த ஊழியங்கள் எப்படிப்பட்ட ஊழியம் என்று உங்களுக்கு புரியணும். நம்ம செய்த ஊழியம் ஆவிக்குரிய ஊழியமாய் இருக்கிறது. அது எவ்வளோ அதிகம் மகிமையுள்ளதாய் இருக்கிறது. ஏனென்றால் கர்த்தர் நாம் ஆராதிக்கிற இடத்தில் அவருடைய வல்லமையை ஊற்றுகிறார். நாம் ஆராதிக்கிற இடத்தில் தேவ பிரசன்னம் இறங்குகிறார். நாம் ஆராதிக்கிற இடத்தில் தெய்வீக மகிமை இறங்குகிறார். அப்படி இருக்கும்போது மோச செய்ததினை காட்டிலும் அதிகமான ஆவிக்குரிய ஊழியத்தை நாம் செய்கிறார் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். நாம் கண்ணுகளை மூடலாம், ஜெபிக்கலாம். தேவனே, இன்னைக்கு நீர் எங்களோடு கூட பேசியதுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய வார்த்தைகளை எங்களை பலப்படுத்துது, நீர் எங்களை பரிசுத்தப்படுத்துதவராய் எங்களோடு கூட இருக்கிறவராய் நீர் கூட இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய பிரசன்னம் எங்கள் மத்தியில் இறங்கட்டும், தெய்வீக வல்லமை எங்கள் மத்தியில் இறங்கட்டும். ஆண்டவரே, ஆவிக்குரிய ஊழியத்தில் நாங்கள் பலத்தோட மகிமையோட வல்லமையோடு இருக்க நீர் எங்களுக்கு கிருபை செய்ததுக்காக ஸ்தோத்திரம். அநேக மக்கள் முன்னாடி சாட்சியோடு நிற்க ஆண்டவரே உம்முடைய வார்த்தைகளை அநேகரோடு சொல்ல நீர் எங்களை பலப்படுத்துவதற்காக ஸ்தோத்திரம். இன்னைக்கு கடந்து வந்த ஒவ்வொரு மக்களையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். வியாதிகள் பலவீனதைகளை மாற்றி எல்லா எதிர் சக்திகளை அழிக்கும். இந்த நாளுகளை குடும்பங்களில் ஒரு சமாதானம் உண்டாகட்டும். எல்லா பலவீனதைகள் மாற்றிக் கொடு ஆண்டவரே. இப்போ ஜெபிக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களும் நீர் கேட்டு பதில் கொடுக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறவராய், அவர் உங்களை பலப்படுத்துகிறவராய், அவர் உங்களை வழி நடத்துகிறவராய் கூட இருக்கிறார். நீங்க ஆவிக்குரிய ஊழியத்துக்குள்ள இருக்கும்போது கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். ஆவிக்குரிய நிலையில் நீங்க வளரும் போது அவருடைய மகிமையின் பிரசன்னம் உங்களுடைய மேல் ஊற்றப்படுவார். நீங்க கர்த்தருக்காக எழும்பி நிற்கும் போது அவர் உங்களை கைவிடாமல் அவர் உங்களை வழி நடத்துவார். ஆண்டவரே, இன்னைக்கப்பா வந்திருக்கிற எல்லா பிள்ளைகளோட குடும்பங்களை எல்லாவரையும் நீர் ஆசீர்வதித்து பலப்படுத்தி வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் தன பிதாவே, ஆமென், ஆமென்.